மூன்றில் ஆறில் ஆறு இருபடி சமன்பாட்டின் மூலங்களின் தன்மை. எடுத்துக்காட்டு மூன்றில் நாற்பத்தி ஒன்று முதல் மூன்றில் நாற்பத்தி மூன்று வரை. பயிற்சி மூன்று புள்ளி மூன்றில் உள்ள அனைத்து கணக்குகளும் அனைத்து வினாக்களும் எளிய மற்றும் தெளிவான விடைகளுடன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு இருபடி சமன்பாடு எப்படி இருக்கும்? A x square plus b x plus c சமம் ஜீரோ. இதில் ஏ ஜீரோவாக இருக்கக்கூடாது, இந்த ஃபார்மில் இருக்கும். இப்படி இருந்தால் எக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான சூத்திரம் இது. இது நமக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம இதை படிச்சிருக்கோம். இருபடி சமன்பாட்டின் தன்மை காட்டி, தன்மை காட்டியை நம்ம டெல்டா இந்த எழுத்தால குறிப்பிடுவோம். டெல்டாங்கிறது என்னன்னா b square minus four A C. இந்த b square minus four A C உடைய மதிப்பை வச்சு தான் நாம மூலங்களின் தன்மையை சொல்ல போறோம். டெல்டாவோட மதிப்பு ஜீரோவை விட அதிகமாக இருந்தா, அதாவது மிகை எண்ணா இருந்தா மூலங்கள் மெய்யெண்களா இருக்கும், சமம் இல்லாமல் இருக்கும். தன்மை காட்டி ஜீரோவா இருந்தா மூலங்கள் மெய்யாகவும் சமமாகவும் இருக்கும். தன்மை காட்டி ஜீரோவை விட சிறிய எண்ணா, அதாவது குறை எண்ணாக இருந்தால் மெய் மூலங்கள் இல்லை. இதை வச்சுதான் நம்ம இந்த பயிற்சி ஃபுல்லா போட போறோம். எடுத்துக்காட்டு மூன்றில் நாற்பத்தொன்று. பின்வரும் இருபடி சமன்பாடுகளின் மூலங்களின் தன்மையை காண்க. முதல் வினா, x square minus x minus இருபது சமம் ஜீரோ. தீர்வு, ஏ என்ன பி என்ன சி என்னன்னு எடுத்து எழுதிக்கிறோம். ஏங்கிறது எக்ஸ் ஸ்கொயருடைய கெழு, எக்ஸ் ஸ்கொயருக்கு பக்கத்துல ஒன்று இருக்கு, அதை எழுதியிருக்கோம். பி என்பது எக்ஸின் கெழு, எக்ஸின் கெழு மைனஸ் ஒன்று, சி என்பது தனி உறுப்பு, தனி உறுப்பு மைனஸ் இருபது. தன்மை காட்டியில் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்க போறோம். B square minus four A C சமம் பி, பி இருக்கிற இடத்துல மைனஸ் ஒன்று ஸ்கொயர் மைனஸ் நான்கு இன்ட்டு ஏ, ஏ ஒன்று இன்ட்டு சி, சி மைனஸ் இருபது. சுருக்குவோம். மைனஸ் ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஒன்று, இந்த மைனஸும் இந்த மைனஸும் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் நான்கு இன்ட்டு ஒன்று நான்கு, நான்கு இன்ட்டு இருபது எண்பது, ஒன்று எண்பதை கூட்டினா எண்பத்தொன்று. அதாவது ஜீரோவை விட பெரிய எண் கிடைத்திருக்கு. ஜீரோவை விட பெரிய எண் கிடைத்தால் மூலங்கள் மெய் மற்றும் சமமற்றவை. இரண்டாவது வினா, ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தி நான்கு எக்ஸ் பிளஸ் பதினாறு சமம் ஜீரோ. ஏ என்ன பி என்ன சி என்ன பார்க்கலாம். எக்ஸ் ஸ்கொயருடைய கெழு ஒன்பது, அதுதான் ஏ. பி என்பது எக்ஸின் கெழு, எக்ஸின் கெழு மைனஸ் இருபத்தி நான்கு, சி என்பது தனி உறுப்பு பதினாறு, சி சமம் பதினாறு. தன்மை காட்டி கண்டுபிடிப்போம். B square minus four A C சமம் பி ஸ்கொயர், பி இருக்கிற இடத்துல மைனஸ் இருபத்தி நான்கு square minus four A C, four இங்கிருந்து போட்டோம், ஏங்கிறது ஒன்பது இங்கிருந்து போட்டோம், இன்ட்டு சி, சி பதினாறு அதை எடுத்து போட்டிருக்கோம். சுருக்குவோம். மைனஸ் இருபத்தி நான்கு ஸ்கொயர் பண்ணால் பிளஸ் ஐநூற்றி எழுபத்தாறு. மைனஸை ஸ்கொயர் பண்ணும்போது பிளஸ் ஆயிரும். இருபத்தி நான்கு ஸ்கொயர் ஐநூற்றி எழுபத்தி ஆறு மைனஸ் நான்கு இன்று ஒன்பது முப்பத்தாறு, முப்பத்தாறு இன்று பதினாறு ஐநூற்றி எழுபத்தாறு. ஐநூற்றி எழுபத்தாறுல ஐநூற்றி எழுபத்தாறு கழிக்கும் போது ஜீரோ கிடைக்குது. ஜீரோ கிடைத்தால் மூலங்கள் மெய் மற்றும் சமம். மூன்றாவது வினா, ஏ என்ன பி என்ன சி என்ன பார்க்கலாம். ஏ சமம் ரெண்டு, எக்ஸ் ஸ்கொயரினுடைய கெழு ரெண்டு. பி சமம் எக்ஸின் கெழு, எக்ஸின் கெழு மைனஸ் ரெண்டு. சி சமம் ஒன்பது. தன்மை காட்டி பார்க்கலாம். B square minus four A C சமம் பி இருக்கிற இடத்துல மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் நான்கு இன்று ஏ, ஏ இரண்டு இன்று சி, சி ஒன்பது. சுருக்குவோம். மைனஸ் ரெண்டா ஸ்கொயர் பண்ணும்போது பிளஸ் நான்கு மைனஸ் நான்கு இன்று ரெண்டு எட்டு, எட்டொம்போது எழுபத்தி ரெண்டு. நான்குல எழுபத்தி ரெண்டை கழிச்சோன்னா மைனஸ் அறுபத்தி எட்டு. அது ஜீரோவை விட சிறிய எண். எனவே மூலங்கள் கற்பனையானவை. எடுத்துக்காட்டு மூன்றில் நாற்பத்தி இரண்டு. இருபடி சமன்பாடு கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எட்டு கே பிளஸ் நான்கு இன்று எக்ஸ் பிளஸ் எண்பத்தொன்று சமம் ஜீரோவின் மூலங்கள் மெய் மற்றும் சமமெனில் கே இன் மதிப்பை காண்க. ஏ எடுத்து எழுதிக்கலாம். ஏ என்பது எக்ஸ் ஸ்கொயரின் கெழு கே, பி என்பது எக்ஸின் கெழு மைனஸ் எட்டு கே பிளஸ் நான்கு, சி என்பது எண்பத்தி ஒன்று. கணக்குல சொல்லியிருக்காங்க மூலங்கள் மெய் மற்றும் சமம் அப்படின்னு. மெய் மற்றும் சமம்னா தன்மை காட்டியின் மதிப்பு zero. B square minus four A C சமம் ஜீரோ. பி இருக்கிற இடத்துல மைனஸ் எட்டு கே பிளஸ் நான்கு the whole square minus நான்கு ஃபார்முலால இருக்கிற நான்கு இன்ட்டு ஏ, ஏங்கிறது கே இன்ட்டு சி, சிங்கிறது எண்பத்தொன்று சமம் ஜீரோ. ஸ்கொயர் பண்ணும்போது இந்த மைனஸ் ஸ்கொயர் பண்ணும்போது பிளஸ் ஆயிடுச்சு. எட்டு கே பிளஸ் நான்கு the whole square minus நான்கு இன்ட்டு எண்பத்தொன்னு முன்னூற்றி இருபத்தி நான்கு கே சமம் ஜீரோ. எட்டு கே பிளஸ் நான்கு the whole ஸ்கொயரை A plus B the whole square ஃபார்முலாவில் எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். எட்டு கே ஸ்கொயர், எட்டை ஸ்கொயர் பண்ணால் அறுபத்தி நான்கு, கே ஸ்கொயர் பண்ணால் K square plus two A B, ரெண்டு இன்ட்டு எட்டு பதினாறு, பதினாறு இன்ட்டு நான்கு அறுபத்தி நான்கு கே பிளஸ் பி ஸ்கொயர், பிங்கிறது நான்கு, நான்கு ஸ்கொயர் பண்ணியிருக்கோம் பதினாறு, மைனஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு கே சமம் ஜீரோ. சுருக்குவோம். அறுபத்தி நான்கு கே ஸ்கொயர், இந்த முன்னூற்றி இருபத்தி நான்கு மைனஸ்ல இருக்கு, அறுபத்தி நான்கு பிளஸ்ல இருக்கு, கழிச்சிட்டு மைனஸ் இருநூற்றி அறுபது கே, இங்க பிளஸ் பதினாறு இருக்கு, அதை எடுத்து இங்க போட்டுக்கிட்டோம். இது எல்லாத்தையும் நான்கால வகுத்துடுறோம். நான்கு பதினாறு அறுபத்தி நான்கு, அதனால இங்க அறு பதினாறு, இருநூற்றி அறுபதை நான்கால வகுத்தா அறுபத்தஞ்சு, பதினாறு நான்கால வகுத்தா நான்கு சமம் ஜீரோ. காரணிப்படுத்துவோம்.
அறுபத்தி நான்கு. அறுபத்தி நான்கு எப்படி வந்துச்சுன்னா இந்த பதினாறையும் இந்த நான்கையும் பெருக்கி இங்கே அறுபத்தி நான்கு போட்டிருக்கோம். காரணிப்படுத்தும் போது நடுவில் மைனஸ் அறுபத்தஞ்சு வரணும். ஒரு அறுபத்தி நான்கு அறுபத்தி நான்கு கூட்டினா அறுபத்தஞ்சு வரும். எங்க கூட்டலும் இங்க கழித்தலும் இருக்கிறதுனால ரெண்டுக்குமே மைனஸ் போட்டுக்கிறோம். இதை பதினாறால நாம வகுத்துருவோம். இதையும் பதினாறால நம்ம வகுத்துருவோம். ஏன்னா இங்க பதினாறு இருக்கு, அதனால ஒரு பதினாறு பதினாறு இங்க வகுக்கும்போது நான்கு பதினாறு அறுபத்தி நான்கு. இங்க கே போட்டுக்கணும், இங்கேயும் கே போட்டுக்கணும். பதினாறு கே மைனஸ் ஒன்று இன்று ஒன்று கே மைனஸ் நான்கு, அதாவது கே மைனஸ் நான்கு. பதினாறு கே மைனஸ் ஒன்று சமம் ஜீரோ அல்லது கே மைனஸ் நான்கு சமம் ஜீரோ. இந்த ஒன்று இந்த பக்கம் எடுத்துட்டு போனோம்னா அது பிளஸ் ஒன்றா இந்த பக்கம் போகும். பதினாறு கே சமம் பிளஸ் ஒன்றுன்னு இருக்கும். பதினாறை கொண்டு வகுத்துருவோம். வகுக்கும்போது பிளஸ் ஒன்று பை பதினாறுன்னு கிடைக்கும். இங்க இந்த மைனஸ் நான்கு இந்த பக்கம் எடுத்துட்டு வந்தோம்னா பிளஸ் நான்கு ஆயிரும். கே சமம் பிளஸ் நான்கு. எடுத்துக்காட்டு மூன்றில் நாற்பத்தி ரெண்டுல ரெண்டாவது வினா பார்ப்போம். கே பிளஸ் ஒன்பது into x square plus k plus ஒன்று இன்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று சமம் ஜீரோவின் மூலங்கள் மெய் இல்லை எனில் கேயின் மதிப்பை காண்க. தீர்வு ஏ சமம் பி சமம் சி சமம் எழுதிக்கலாம். ஏ என்பது கே பிளஸ் ஒன்பது, பி என்பது கே பிளஸ் ஒன்று, சி ஒன்று. மூலங்கள் மெய் இல்லை அப்படின்னு கணக்குல சொல்லியிருக்காங்க. அப்படின்னா தன்மை காட்டியினுடைய மதிப்பு ஜீரோவை விட சிறியது, லெஸ் than zero. B இருக்கிற இடத்துல கே பிளஸ் ஒன்று the whole square minus நான்கு இன்ட்டு ஏ, ஏங்கிறது கே பிளஸ் ஒன்பது, சிங்கிறது ஒன்று. சுருக்குவோம். கே பிளஸ் ஒன்று the whole ஸ்கொயரை A plus B the whole square ஃபார்முலால போட்டிருக்கோம். கே ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு கே பிளஸ் ஒன்று மைனஸ் நான்கு கொண்டு உள்ள பெருக்கிக்குவோம். மைனஸ் நான்கு கே மைனஸ் முப்பத்தாறு, அது வந்து ஜீரோவை விட சிறியது. கே ஸ்கொயர் இந்த பிளஸ் ரெண்டு கேவையும் மைனஸ் நாலு கேவையும் கூட்டும்போது நமக்கு மைனஸ் ரெண்டு கே கிடைக்கும். முப்பத்தி ஆறு மைனஸ்ல இருக்கு, ஒன்று பிளஸ்ல இருக்கு, மைனஸ் முப்பத்தஞ்சு லெஸ் தென் ஜீரோ. காரணிப்படுத்துவோம். மைனஸ் முப்பத்தஞ்சு மைனஸ் ரெண்டு வரணும். வாய்ப்பாடு சொன்னோன்னா ஐஏழு முப்பத்தஞ்சு, ரெண்டுக்குமே மைனஸ் இருக்கு, அதனால பெரிய எண்ணுக்கு மைனஸ் போட்டிருக்கோம். கே மைனஸ் ஐந்து இன்ட்டு கே மைனஸ் ஏழு லெஸ் தென் ஜீரோன்னு கிடைச்சிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இதுல இருந்து நமக்கு என்ன தெரியும்னா கே பிளஸ் ஐந்து லெஸ் தென் ஜீரோவா இருந்திருக்கணும், அல்லது கே மைனஸ் ஏழு லெஸ் தென் ஜீரோவா இருந்திருக்கணும். இது லெஸ் தென் ஜீரோவா இருந்தா இது கிரேட்டர் தென் ஜீரோவா இருக்கும். இது லெஸ் தென் ஜீரோவா இருந்தா கே பிளஸ் ஐந்து கிரேட்டர் தென் ஜீரோவா இருக்கும். இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி கே உடைய மதிப்பு ஐந்துக்கும் ஏழுக்கும் நடுவில் இருக்கும்.
கேயின் மதிப்பை காண்க. கேயின் மதிப்பு எங்கெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா ஐந்தை விட பெரியதாகவும் ஏழை விட சிறியதாகவும் இருக்கலாம். எடுத்துக்காட்டு மூன்றில் நாற்பத்தி மூன்று. X square into p square plus q square plus two x into P R plus Q S plus r square plus x square சமம் ஜீரோ எனும் சமன்பாட்டிற்கு மெய்மூலங்கள் இல்லை என காட்டுக. மேலும் பி எஸ் சமம் கியூ ஆர் எனில் மூலங்கள் மெய்யானவை மற்றும் சமம் என நிறுவுக. தீர்வு ஏ பி சி எடுத்து எழுதிக்கிறோம். B square minus four A C கண்டுபிடிக்கிறோம். பி ஸ்கொயர் பினா ரெண்டு into P R plus Q S the whole square minus நான்கு ஏ ஏ இருக்கிற இடத்துல P square plus Q square into C C இருக்கிற இடத்துல r square plus S square. இதை சுருக்குவோம். சமம் ரெண்டா ஸ்கொயர் பண்ணோம்னா நான்கு P R plus Q S the whole square minus நான்கு இன்ட்டு அங்கே இருக்கிறத அப்படி எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்து பிஆர் பிளஸ் கியூஎஸ்க்கு A plus B the whole square formula apply பண்ணியிருக்கோம். அப்படி பண்ணும்போது A square P square R square plus two A B two into P R Q S plus B square Q square S square minus நான்கு into P square R square plus P square S square plus Q square R square plus Q square S square. சுருக்கிறோம். சுருக்கும்போது இங்க நான்கு into P square R square, இங்கேயும் மைனஸ் நான்கு into P square R square. அதனால இந்த ரெண்டும் கழிஞ்சிரும், அதாவது கேன்சல் ஆயிடுச்சு. அடுத்து இங்க கியூ ஸ்கொயர் எஸ் ஸ்கொயர் இருக்கு, இது பிளஸ்ல இருக்கு, இது மைனஸ்ல இருக்கு. இந்த டேர்ம்ஸ்லாம் போக மீதி இருக்க டேர்ம்ஸ் எடுத்து எழுதி இருக்கிறோம். இப்போ இந்த ரெண்டுலையும் நான்கு பொதுவாக வெளியே எடுத்துக்கலாம் மைனஸோட சேர்த்து. அப்படி எடுக்கும்போது P square S square plus Q square R square minus two P Q R S, அதாவது இது P S minus Q R the whole square. இந்த ஸ்கொயர் டேர்ம் எப்படினாலும் மிகையெண், அந்த மிகை எண்ணுக்கு வெளியே ஒரு மைனஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது குறையெண். B square minus four A C ஒரு குறையெண். தன்மை காட்டி குறையெண் அப்படின்னா மெய்யெண் மூலங்கள் இல்லை, மூலங்கள் கற்பனையானவை நாம பார்த்திருக்கோம். இதுல பிஎஸ்கியூஆர் ரெண்டும் சமமா இருந்தா இந்த இடத்துல ரெண்டும் சமம் அப்படின்னா கழிக்கும் போது ஜீரோ ஆயிருமா? B square minus four A C zero ஆயிரும். தன்மை காட்டி ஜீரோனா மூலங்கள் மெய் மற்றும் சமம். கணக்குல அதான் சொல்லியிருக்காங்க. பிஎஸ் சமம் கியூஆர் எனில் மூலங்கள் மெய்யானவை மற்றும் சமம் என நிறுவுக.
பயிற்சி மூன்றில் பதிமூன்று, அதில் முதல் வினா பார்க்கலாம். பின்வரும் இருபடி சமன்பாடுகளின் மூலங்களின் தன்மையை கூறுக. முதல் வினா பதினைந்து எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் பதினோரு எக்ஸ் பிளஸ் ரெண்டு சமம் ஜீரோ. ஏபிசி எடுத்து எழுதிக்கிறோம். B square minus four A C பார்க்கலாம். B square minus four A C சமம் பி பதினொன்று, பதினொன்று ஸ்கொயர் மைனஸ் நான்கு ஏ, ஏ பதினைந்து, சி சி இரண்டு. இதை சுருக்கும்போது பதினொன்று ஸ்கொயர் நூற்றி இருபத்தொன்று, நான்கு இன்டு இரண்டு எட்டு, எட்டு பதினைந்து நூற்றி இருபது. நூற்றி இருபத்தொன்னுல நூற்றி இருபதை கழிச்சோன்னா ஒன்று கிடைக்கும். ஒன்று ஒரு மிகை எண். எனவே மூலங்கள் மெய் மற்றும் சமமற்றவை. இரண்டாவது வினா ஏபிசி எடுத்து எழுதிக்கிறோம். B square minus four A C பார்க்கலாம். பி மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ஃபோர், ஃபார்முலாலேருந்து ஃபோர் போட்டிருக்கோம். ஏங்கிறது ஒன்று, சிங்கிறது மைனஸ் ஒன்று. சுருக்குவோம். சுருக்கும்போது மைனஸ் ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், நான்கையும் ஒன்றையும் ஒன்றையும் பெருக்கும்போது நான்கு கிடைக்கும். ஒன்று ப்ளஸ் நான்கு ஐந்து. இது ஒரு மிகை எண். எனவே மூலங்கள் மெய் மற்றும் சமமற்றவை. மூன்றாவது வினா பார்க்கலாம். ஏபிசி எடுத்து எழுதிக்கலாம். ஏங்கிறது ரூட் ஆஃப் ரெண்டு, பி மைனஸ் மூன்று, சி மூன்று ரூட் ரெண்டு. B square minus four A C சமம் பி மைனஸ் மூன்று அதோட ஸ்கொயர் மைனஸ் நான்கு ஏ ரூட் ரெண்டு சி மூன்று ரூட் ரெண்டு. சுருக்குவோம். மைனஸ் மூன்றை ஸ்கொயர் பண்ணோன்னா ப்ளஸ் ஒன்பது. இங்கே ரூட் ரெண்டு ரூட் ரெண்டையும் பெருக்கணும்னா ரெண்டு, ரெண்டு மூணு ஆறு, நாலு ஆறு இருபத்தி நான்கு. ஒன்பதுல இருபத்தி நான்கு கழிக்கும் போது மைனஸ் பதினைந்து, அதாவது குறையெண். மூலங்கள் கற்பனையானவை. நான்காவது வினா ஏ பி சி எடுத்து எழுதியிருக்கோம். B square minus four A C சமம் பி மைனஸ் ஆறு ரூட் ரெண்டு the whole square minus four A C four நான்கு ஃபார்முலாவில் இருக்கிற நான்கு ஏ, ஏ என்பது ஒன்பது, சி சி என்பது இரண்டு. சுருக்குவோம். மைனஸ் ஆறு ரூட் ரெண்டை ஸ்கொயர் பண்ணும்போது ரூட் ரெண்டை ஸ்கொயர் பண்ணோன்னா ரெண்டு, ஆறை ஸ்கொயர் பண்ணால் முப்பத்தாறு, மைனஸை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு முப்பத்தாறு எழுபத்தி ரெண்டு, நாலும்போது முப்பத்தாறு, முப்பத்தாறு இன்ட்டு ரெண்டு எழுபத்தி ரெண்டு, கழிச்சோன்னா ஜீரோ கிடைக்கும். தன்மை காட்டியினுடைய மதிப்பு ஜீரோ ஆக இருந்தால் மூலங்கள் மெய் மற்றும் சமமாக இருக்கும். ஐந்தாவது வினா ஏபிசி எடுத்து எழுதிக்கலாம். ஏ என்பது ஒன்பது A square B square, B என்பது மைனஸ் இருபத்தி நான்கு A B C D, C பதினாறு C square D square. B square minus four A C பார்க்கலாம். பி இருக்கிற இடத்துல மைனஸ் இருபத்தி நான்கு ஏ பி சி டி போட்டு ஸ்கொயர் பண்ணிக்கணும்.
மைனஸ் ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ், இருபத்தி நான்கு ஸ்கொயர் பண்ணும்போது ஐநூற்றி எழுபத்தாறு. A square B square C square D square போட்டிருக்கோம். ஃபோர் ஏசி நான்கு இன்டு ஏ இன்டு சி, நான்கு இன்டு பதினாறு இன்டு ஒன்பது, நான்கு இன்டு பதினாறு இன்டு ஒன்பது ஐநூற்றி எழுபத்தி ஆறு. ஏயவும் சியவும் பெருக்கும்போது A square B square C square D square கிடைக்கும். கழிக்கும்போது என்னவாயிரும்? ஜீரோவாயிரும். எனவே மூலங்கள் மெய் மற்றும் சமம். இரண்டாவது வினா, கொடுக்கப்பட்ட சமன்பாடுகளின் மூலங்கள் மெய் மற்றும் சமமெனில் கேயின் மதிப்பை காண்க. முதல் வினா, ஐந்து கே மைனஸ் ஆறு into x square plus ரெண்டு கே எக்ஸ் பிளஸ் ஒன்று சமம் ஜீரோ. ஏ என்பது ஐந்து கே மைனஸ் ஆறு, பி என்பது ரெண்டு கே, சி என்பது ஒன்று. மூலங்கள் மெய் மற்றும் சமம்னு கணக்குல சொல்லியிருக்காங்க. அப்படின்னா B square minus four A C சமம் ஜீரோ. பி என்பது two K, two K the whole square minus நான்கு இன்ட்டு ஐந்து கே மைனஸ் ஆறு இன்ட்டு ஒன்று சமம் ஜீரோ. சுருக்கும்போது ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு ஸ்கொயர் நான்கு, கே ஸ்கொயர் மைனஸ் நான்கு இன்ட்டு ஐந்து இருபது K minus of minus plus நான்கு இன்ட்டு ஆறு இருபத்தி நான்கு சமம் ஜீரோ. நான்கால வகுக்கிறோம், கே ஸ்கொயர் மைனஸ் இது நான்கு இன்ட்டு ஐந்து இருபது, நான்கால வகுக்கும் போது ஐந்து கே, இது நான்கு இன்ட்டு ஆறு இருபத்தி நான்கு, நான்கால வகுக்கும் போது ஆறு சமம் ஜீரோ. காரணிப்படுத்துவோம். ஆறு கூட்டினா மைனஸ் ஐந்து வரணும், மைனஸ் இரண்டோ மைனஸ் மூன்றோ, ரெண்டு மூணு ஆறு பெருக்கும்போது ஆறு, கூட்டும்போது மைனஸ் ஐந்து. காரணிகள் கே மைனஸ் ரெண்டு கே மைனஸ் மூன்று, அதாவது கே மைனஸ் ரெண்டு சமம் ஜீரோ அல்லது கே மைனஸ் மூன்று சமம் ஜீரோ, கே சமம் ரெண்டு அல்லது கே சமம் மூன்று. இரண்டாவது வினாவில் இரண்டாவது வினா, மூலங்கள் மெய் மற்றும் சமம் அப்படின்னா B square minus four A C சமம் ஜீரோ. பி இருக்கிற இடத்துல ஆறு கே பிளஸ் ரெண்டு, ஏ இருக்கிற இடத்துல கே, சி இருக்கிற இடத்துல பதினாறு. சுருக்குவோம். ஆறை ஸ்கொயர் பண்ணோன்னா முப்பத்தாறு கே ஸ்கொயர். இதுக்கு A plus B the whole square formula போடுறோம். ஆறு கே the whole square, ஆறு ஸ்கொயர் முப்பத்தாறு K square plus two A B, ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஆறு இருபத்தி நான்கு கே பிளஸ் பி ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் நான்கு இன்ட்டு பதினாறு அறுபத்தி நான்கு கே சமம் ஜீரோ. சுருக்குவோம். முப்பத்தாறு கே ஸ்கொயர் இருபத்தி நான்கு கே மைனஸ் அறுபத்தி நான்கு கே மைனஸ் நாற்பது கே பிளஸ் நான்கு சமம் ஜீரோ. நான்கால வகுப்போம். நாலு ஒம்பது முப்பத்தாறு, அதனால ஒம்பது கே ஸ்கொயர். இது நான்கு பத்து நாற்பது, நான்கால வகுக்கும் போது பத்து கே, நான்கு நான்கால வகுத்தா ஒன்று. காரணிப்படுத்துவோம். ஒன்பதையும் ஒன்றையும் பெருக்கிக்கணும். ஒன்பது கூட்டினா மைனஸ் பத்து வரணும். ஒரு ஒன்பது ஒன்பது, ரெண்டுக்குமே மைனஸ் போட்டால் மைனஸ் பத்து வரும். இங்க இருக்கிற ஒன்பதால நம்ம பெருக்கணும் இல்லையா, அதனால அந்த ஒன்பதை கொண்டு வகுத்துக்கணும். மைனஸ் ஒன்று பை ஒன்பது, இங்க மைனஸ் ஒன்பது பை ஒன்பது. இதை கேன்சல் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்பது ஒன்பது, ஒரு ஒன்பது ஒன்பது, பக்கத்துல கே போட்டுக்கணும். இங்கேயும் ஒன்பது கே. காரணிகள் ஒன்பது கே மைனஸ் ஒன்று, ஒரு கே மைனஸ் ஒன்று. ஒன்பது கே மைனஸ் ஒன்று சமம் ஜீரோ அல்லது கே மைனஸ் ஒன்று சமம் ஜீரோ. இந்த மைனஸ் ஒன்றை நம்ம இந்த பக்கம் எடுத்துட்டு போனோம்னா பிளஸ் ஒன்று, ஒன்பது கொண்டு வகுத்துருவோம், ஒன்று பை ஒன்பது. இந்த மைனஸ் ஒன்று இந்த பக்கம் எடுத்துட்டு போனோம்னா பிளஸ் ஒன்று. விடை கே சமம் ஒன்று பை ஒன்பது அல்லது கே சமம் ஒன்று. மூன்றாவது வினா, A minus B into x square plus B minus C into x plus C minus A சமம் ஜீரோ என்ற சமன்பாட்டின் மூலங்கள் மெய் மற்றும் சமமெனில் பி, ஏ, சி ஆகியவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசை அமைக்கும் என நிறுவுக. ஏ எழுதியிருக்கோம், பி எழுதியிருக்கோம், சி எழுதியிருக்கோம். மூலங்கள் மெய் மற்றும் சமம்னு கணக்குல கொடுத்துருக்காங்க, அதை நாம எடுத்து எழுதியிருக்கோம். மெய் மற்றும் சமம்னா தன்மை காட்டி zero. B square minus four A C உடைய மதிப்பு ஜீரோவுக்கு சமம். பி இருக்கிற இடத்துல B minus C the whole square minus நான்கு ஃபார்முலால இருந்து போட்டிருக்கோம். ஏங்கிறது ஏ மைனஸ் பி, சிங்கிறது சி மைனஸ் ஏ சமம் ஜீரோ. சுருக்குவோம். இது A minus B the whole square, A square அதாவது B square minus two A B, two into B C plus B square, பிங்கிற இடத்துல சி, சி ஸ்கொயர் மைனஸ் நான்கு இன்ட்டு பெருக்குவோம். A into C A C, A into A A square, இங்கே மைனஸ் இருக்கு அதனால minus A square minus B C minus of minus plus A B சமம் zero. B square minus two B C plus C square அப்படியே இருக்கு. மைனஸ் நான்கு கொண்டு உள்ள பெருக்கும்போது மைனஸ் நான்கு A C minus of minus plus நான்கு A square minus of minus plus நான்கு பிசி மைனஸ் நான்கு ஏபி சமம் ஜீரோ. சுருக்குவோம். சுருக்கும்போது மைனஸ் நான்கு ஏ ஸ்கொயரை ரெண்டு ஏ the whole ஸ்கொயர்னு எழுதிக்கிட்டோம். பி ஸ்கொயர் எடுத்துட்டு வந்து எழுதியிருக்கோம், சி ஸ்கொயர் எடுத்துட்டு வந்து எழுதியிருக்கோம். அடுத்து நான்கு ஏசி மைனஸ் நான்கு ஏசி எடுத்து எழுதியிருக்கோம். இங்க மைனஸ் ரெண்டு பிசி, இங்க பிளஸ் நான்கு பிசி, இதுல இருந்து அதை கழிச்சிட்டு பிளஸ் ரெண்டு பிசி போட்டிருக்கோம், பிளஸ் நான்கு ஏபி. இது என்ன ஃபார்ம்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா A minus B minus C the whole square ஃபார்முலாவில் இருக்கு. ஏ இருக்கிற இடத்துல டூ ஏ, பி இருக்கிற இடத்துல மைனஸ் பி, சி இருக்கிற இடத்துல minus C. Two A minus B minus C the whole square சமம் ஜீரோ. அதாவது two A minus B minus C சமம் ஜீரோ. இதுல இருந்து மைனஸ் பி மைனஸ் சியை வலது பக்கம் கொண்டு போனோம்னா ரெண்டு ஏ சமம் பி பிளஸ் சின்னு கிடைக்கும். ரெண்டை கொண்டு வகுத்துருவோம். ஏ சமம் பி பிளஸ் சி பை ரெண்டு. அதாவது நடுவில் உள்ள உறுப்பு நமக்கு எப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னா ரெண்டு புறமும் உள்ள உறுப்புகளை கூட்டி ரெண்டால் வகுத்தா கிடைச்சிருக்கு. அது வந்து ஒரு கூட்டுத்தொடரில் அமையும் என்பதற்கான வரையறை. எனவே பி ஏ சி ஆகியவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும். நான்காவது வினா, ஏ பி ஆகியன மெய்யெண்கள். A minus b into x square minus ஆறு into a plus b into x minus ஒன்பது இன்டு ஏ மைனஸ் பி சமம் ஜீரோவின் மூலங்கள் மெய் மற்றும் சமம் இல்லை அப்படின்னு நாம நிரூபிக்கணுமா. ஏபிசி எடுத்து எழுதிக்கிறோம். B square minus four A C கண்டுபிடிக்கலாம். அதாவது தன்மை காட்டி கண்டுபிடிப்போம். மெய் மற்றும் சமம் இல்லை அப்படின்னா கிரேட்டர் தென் ஜீரோ, எப்போதுமே அது மிகை என்று நாம சொல்லணும். B square minus four A C சமம் பி இருக்கிற இடத்துல ஆறு into a plus b the whole square minus நான்கு ஏ, ஏ இருக்கிற இடத்துல A minus B, C, C இருக்கிற இடத்துல ஒன்பது இன்ட்டு ஏ மைனஸ் பி. சுருக்குவோம். ஆறை ஸ்கொயர் பண்ணோன்னா முப்பத்தாறு, a plus b the whole square minus நான்கு இன்ட்டு ஒன்பது முப்பத்தாறு, a minus b the whole square. முப்பத்தாறு நம்ம வெளியே எடுத்துக்கிட்டோம். Into a plus b the whole square minus a minus b the whole square. இதை சுருக்கும்போது முப்பத்தாறு இன்ட்டு இது formula a plus b the whole square minus a minus b the whole ஸ்கொயர்னா இந்த இது ஒரு வர்க்க எண், இது ஒரு வர்க்க எண், கண்டிப்பா கூட்டும்போது ஒரு மிகை எண். இந்த ரெண்டும் முப்பத்தாறு மிகை எண்கள் தான். ஒரு மிகை எண்ணை ஒரு மிகை எண்ணால் பெருக்குனா ஒரு மிகை எண் தான் கிடைக்கும். எனவே இது greater than zero, greater than zero எனில் மூலங்கள் மெய் மற்றும் சமம் இல்லை. ஐந்தாவது வினா, C square minus A B into x square minus ரெண்டு into a square minus B C into x plus b square minus A C சமம் ஜீரோ என்ற சமன்பாட்டில் மூலங்கள் சமம் மற்றும் மெய்யெனில். ஐந்தாவது வினா, C square minus A B into x square minus ரெண்டு a square minus B C into x plus b square minus A C சமம் ஜீரோ என்ற சமன்பாட்டில் மூலங்கள் சமம் மற்றும் மெய்யெனில் ஏ சமம் ஜீரோ அல்லது a cube plus b cube plus c cube சமம் மூன்று ஏபிசி என நிறுவுக. ஏபிசி எடுத்து எழுதிக்குவோம். மூலங்கள் மெய் மற்றும் சமம்னு கணக்குல கொடுத்துருக்காங்க. அதனால பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் ஏசியோட மதிப்பு ஜீரோ. அதாவது மைனஸ் ரெண்டு into a square minus B C the whole square minus நான்கு into c square minus A B into b square minus A C சமம் ஜீரோ. மைனஸ் ஸ்கொயர் பண்ணா பிளஸ், ரெண்டை ஸ்கொயர் பண்ணா நான்கு. A minus b the whole square ஃபார்முலாவில் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். A square the whole square, ஏ அடுக்கு நான்கு minus two A B two into a square B C plus b square, அதாவது b square c square minus நான்கு, இந்த நான்கு வெளியே போயிடுச்சு. இதை நம்ம பெருக்குவோம்.
சி ஸ்கொயரையும் பி ஸ்கொயரையும் பெருக்குனா C square B square, C square into A C, அதாவது சி ஸ்கொயர் இன்டு ஏசி ஒரு மைனஸ் இருக்கு, அதனால மைனஸ் சி ஸ்கொயர் ஏசி. இந்த மைனஸ் ஏபிஏ பி ஸ்கொயரோட பெருக்கணும்னா மைனஸ் ஏ பி கியூப். இந்த மைனஸ் ஏபியை இந்த மைனஸ் ஏசியோட பெருக்கும்போது பிளஸ் ஏ ஸ்கொயர் சிபி சமம் ஜீரோன்னு கிடைக்கும். நான்கு எப்போதுமே ஜீரோ கிடையாது, அதனால நான்கை விட்டுட்டு இதை சுருக்குவோம். ஏ அடுக்கு நான்கு அப்படியே இங்கே வந்துருச்சு. இங்கே மைனஸ் ரெண்டு ஏ ஸ்கொயர் பிசி, இங்கேயும் ஏ ஸ்கொயர் பிசி இருக்கு, இங்கே பிளஸ் இருந்தாலும் இங்கே மைனஸ் இருக்கு, அதனால இது மைனஸ் ஏ ஸ்கொயர் பிசி. இது ரெண்டு தடவை, இது ஒரு தடவை, மூன்று ஏ ஸ்கொயர் பிசி. அடுத்து பி ஸ்கொயர் சி ஸ்கொயர் இங்கே பிளஸ்ல இருக்கு, இங்கே மைனஸ் கேன்சல் ஆயிரும். சி கியூப் ஏ, இது இங்க ஒரு சி ஸ்கொயர் இங்க ஒரு சியா, C cube A minus C cube A, இங்க ஒரு மைனஸ் இருக்கா, பிளஸ் ஆயிடுச்சு, plus C cube A plus அதே தான் இங்க மைனஸ் இங்க minus plus A B cube சமம் ஜீரோ. இது எல்லாத்துல இருந்து ஏவை வெளியே எடுத்துடலாம். ஏ அடுக்கு நாலுல ஏ வெளியே போயிடுச்சுன்னா ஏ அடுக்கு மூன்று மைனஸ் மூன்று ஏ ஸ்கொயர்ல ஒரு ஏ போயிடுச்சு ஏபிசி பிளஸ் சி கியூப் ஏல ஏ வெளியே போயிடுச்சு, சி கியூப் உள்ள இருக்கு, பிளஸ் ஏபி கியூப்ல ஏ வெளியே இருக்கு, பி கியூப் உள்ள இருக்கு, சமம் ஜீரோ. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒன்ல ஏ ஜீரோவா இருந்திருக்கணும் அல்லது இது ஃபுல்லா ஜீரோவா இருந்திருக்கணும். அதாவது ஏ சமம் ஜீரோ அல்லது இந்த மைனஸ் மூன்று ஏபிசியை இந்த பக்கம் எடுத்துட்டு வந்துட்டோம். A cube plus B cube plus C cube சமம் மூன்று ஏபிசி. இதை தான் நாம நிரூபிக்கணும், நிரூபிச்சிருக்கோம். நன்றி.